வா, தூரம் வாமா.
சார்,
நான் தூங்க.
வேலூர் சட்ட வேலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு மட்டும் தேர்தல் ரத்துன்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்திருக்குது.
மாமா லோகா தெரியல. கீழே இறங்கிடும்.
எப்படி சார்?
தேர்தல் ஆணையத்தின் இந்த செயல் மிகப்பெரிய ஒரு ஜனநாயக படுகொலை என்கிறேன்.
சார், அதே போல இருக்கிறாங்க. அப்படின்னா இது எப்படி சார் பார்க்கறது நம்ம?
இப்போ தான் டிவியில் பார்த்தேன், இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் நோட்டீஸை பெண்கள் கையில் கொடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பணத்தை வாங்கி கையில் கொடுக்குறார். இதே உங்கள் வலைதளம் அதில் போட்டு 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 காட்டுறாங்க. திருப்பி திருப்பி முதலமைச்சர் பணம் வாங்கி கொடுக்குறத. அதை பற்றி கேட்குறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு மனம் வராது. தேனியில் உங்களை போல ஊடகங்கள் தான் ரெண்டாயிரம் பணத்தை வாரி வாரி கொடுத்ததை படம் எடுத்து காட்டியிருக்காங்க. அது அவர்களுக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் எங்கள் மீது எந்த விதமான நேரடி குற்றச்சாட்டை சாட்டாமல், எங்களை எந்த விளக்கத்துக்கும் கேட்காமல் அவர்களாகவே ஒரு முடிவெடுத்து செய்திருப்பது இது திட்டமிட்ட ஒரு சதி, அவ்வளவுதான். ஆணையத்துக்கு எங்கள் மீதுதான் நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்களுக்கு மத்திய மோடி அரசு உத்தரவிட்டிருக்கிறது தவிர அந்த அந்த தேர்தலெல்லாம் நடவடிக்கை எடுப்பதற்கு உத்தரவிடவில்லை என்று கருதுகிறேன்.
சார் இப்போ
ஆர்டர் ஆஃப் டெமோக்ரஸி சொல்லியாச்சு.
சார், இப்போ இந்த ஒரு
நிச்சயமாக மக்கள் பாடம் போட்டுவார்கள்.
இந்த முப்பத்தொன்பது தொகுதியிலுமா சார்?
ஆம் ஆம்
சார், ஒரு வேளை சார் சார் தலைவர் ஸ்டாலின் சொல்ற
சார் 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 இது வேணும்னே இந்த தொகுதி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க
ஆம், திட்டமிட்டு செய்யப்பட்டதுன்னு சொன்னேன். அப்புறம் வேற என்ன அதுக்கு அர்த்தம்?
சார், திமுக தலைவர் ஸ்டாலின் ஏற்கனவே சொன்னது போல
மோடி அரசும் போயிடும், எடப்பாடி அரசும் போயிடும்.
அதுக்கப்புறம் இவங்களை ரெய்ட் பண்ணவங்களோட நடவடிக்கை இல்லை பணம் கொடுத்து ஏற்கனவே இந்த இருக்கிற புகார்கள் சார்.
அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
சார், சட்ட ரீதியாக எதுனா சந்திக்க போறீங்க சார்?
இப்போ இப்போ இது இப்போ நடந்திருக்க சட்ட ரீதியாக எதனா சந்திப்பீங்களா?
சார், சட்ட ரீதியாக எதுனா சந்திக்க போறீங்களா சார்? சட்ட ரீதியா இது இந்த தேர்தல் நிறுத்தத்துக்கு சட்ட ரீதியா இரு இருப்பா.
இப்போ இந்த தேர்தல் நிறுத்திருக்காங்க, இத்தனை நாள் உழைப்பு வீண் போயிருக்க.
இப்பொழுதுதான் அறிவிப்பு வந்திருக்கிறது. இதுக்கு மேலே எங்கள் வழக்கறிஞரோடு பேசி என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை அப்ப தெரிவிக்கிறேன்.
வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தலை குடியரசுத் தலைவர் ரத்து செய்திருக்கிறார். தேர்தல் ஆணையத்தினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் இந்த முடிவை அறிவித்திருக்கிறார். அந்த முடிவு ஏற்கத்தக்கதல்ல. பணம் கைப்பற்றப்பட்டதற்காக பணம் கைப்பற்றப்பட்டதற்காக அந்த ஒரு காரணத்தை வைத்து தேர்தல் ரத்து செய்ய முடியாது. மாறாக வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா நடந்ததை கையங்களமாக பிடிபட்டு அதற்கு ஆதாரம் இருந்தால் ரத்து செய்யலாம். அந்த அடிப்படையில் தான் ஆர்கே நகரத்தை ரத்து செய்யப்பட்டது. ஆக வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான ரத்து செய்யப்பட்டதற்கு உள்நோக்கம் இருக்கிறது, ஏற்றுக்கொள்ள முடியாது.